லைவ் அப்டேட்டு லைவ்ல ஃபேட்மேன் வந்து Soundharya பற்றி ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து சொல்லியிருக்காரு. Soundharya பற்றி நல்ல விஷயத்தை ஃபேட்மேன் பேசி முதல் முறையாக நான் என் காதில் கேட்குறேன் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்கிறார் அப்படின்னா, Soundharyaக்கு இந்த வீட்டில் வந்து ஜாக்லினோ ரயானோ அவங்களாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, அவங்க மேலே Soundharyaவுக்கு வந்து நம்பிக்கையும் கிடையாது, ஜஸ்ட் வந்து ஒரு பாண்டிங் தான் இருக்குது. ஆனால் Soundharyaவுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, இந்த Bigg Boss வீட்டு மேலேயும் இங்கே இருக்க கேமரா மேலேயும் வந்து நம்பிக்கை இருக்குது. கேமரா கூட விட்டுருவோம், இந்த வீட்டு மேலே வந்து Soundharyaவுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் Soundharya அவங்களுடைய முழு எமோஷனையும் வந்து காட்டுறாங்கன்னு சொன்னவர் அடுத்து சொல்கிறாரு, வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது என்னுடைய ஒப்பீனியன் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, Soundharya அந்த வீட்டில் ரியாக்ஷன் பண்ணுறாங்க, க்யூட் பண்ணுறாங்க, எமோஷனலாக பண்ணி இந்த வீட்டில் சர்வே ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வெளியே இருந்து பார்க்கும்போது நினச்சேன். ஆனால் உள்ளே வந்து பார்க்கும்போது தான் Soundharyaவோட இன்னொரு சைடு தெரியுது. முத்துக்குமரன் வந்து ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னா Soundharya வந்து ஒரு இன்பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது முத்துக்குமரன் பண்ணுறது வந்து டெலிபரேட்டாக தெரியும், Soundharya பண்ணுறது வந்து not a டெலிபரேட்டாக தெரியாது. ஆனால் என்னென்னா, இவங்களுக்கு எந்த அளவுக்கு அட்டென்ஷன் சீக் வந்து முத்துக்குமரன் பண்ணுறாங்களோ, அதாவது பர்ஃபெக்ஷனிஸ்ட் வந்து பண்ணுறாங்களோ, இன்னொரு பக்கம் வந்து not perfectionist இன்பர்ஃபெக்ஷனிஸ்ட்டும் அதே மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் வந்து பண்ணுறாங்க. இதில் வந்து இவங்களோடது டெலிபரேட்டாக தெரியும், முத்துக்குமரன் போகிறது வந்து டெலிபரேட்டாக தெரியும், Soundharya போகிறது டெலிபரேட்டாக தெரியாது. அந்த இன்பர்ஃபெக்ஷனிஸ்ட்டை என்ன பண்ணுது, அந்த கேமரா வந்து அட்டென்ஷன் பண்ணுது, அது வந்து இன்பர்ஃபெக்ஷனிஸ்ட்டே கேமரா வந்து கவனிக்குது. இதுதான் Soundharya அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். இவங்க போடுற எஃபெக்ட் வந்து Soundharya போடுற எஃபெக்ட் வந்து வெளியே தெரியாமல் கூட போயிடலாம், இது வந்து டேஞ்சரு. ஆனால் பர்ஃபெக்ஷனிஸ்ட் போடுற எஃபெக்ட் வந்து மக்களுக்கு அப்படியே கண்ணு முன்னாடி தெரியும். இவங்க போடுறது டேஞ்சரு, தெரிஞ்சாலும் தெரியும், தெரியாட்டாலும் தெரியாது. ஆனால் அந்த இன்பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படிங்கிற அந்த Soundharya வந்து முழுவதும் அவங்களுடைய எமோஷனை வந்து காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வந்து இவ்வளோ நாள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி முழுவதுமாக Soundharya பற்றி ஒரு நல்ல விஷயம் ஃபேட்மேன் சொல்கிறாரியா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. Soundharya வந்து ஒரு இன்பர்ஃபெக்ஷனிஸ்டாமா, முத்துக்குமரன் வந்து ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டாமா. அப்படி பார்த்தா கூட இவன் வந்து கண்ணியன் மாதிரி நடிக்கிறான். Soundharya வந்து உண்மையிலே ஒரு கண்ணியமான பெண். நம்மளை பொறுத்தவரை அப்படி வச்சுக்கலாமே, நடிகனுக்கும் ஒரு ரியலாக இருக்க பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம், அவ்வளோதான். இதில் வர்ஷினி வேற, என்னையா சார் மக்களை வந்து பிடிக்க மாட்டுது. <laughs> நீ ஓ மேலே நம்பிக்கை இல்லாமல் சில பேருக்கு செம்பு தூக்குற பற்றியா வர்ஷினி, அதனால தான் உன்னை மக்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லணும். உன் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். இது எப்படி இருக்குது, வேறு மாதிரி இருக்குல்ல, Soundharya உண்மை கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.